நெல்லை அகர்வால் கண் மருத்துவமனையில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டம் நடைபெற்றது. கேரளா மாநிலத்தின் மிக முக்கிய பண்டிகையான ஓணம் பண்டிகை வருகிற ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு நெல்லை மாவட்டத்தில் வசித்து வரும் கேரள வாழ் மலையாள மக்கள் ஓணம் பண்டிகையை கொண்டாட தயாராகி வருகின்றனர். அதன் ஒரு நிகழ்வாக வண்ணார்பேட்டை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையில் பணிபுரியும் கேரள மாநில செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்கள் இன்று ஓணம் பண்டிகையை அத்தப்பூ கோலம் போட்டு சிறப்பாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் லயனல் ராஜ் கலந்து கொண்டு கேரளா மாநில செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மருத்துவமனை ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
എല്ലാവർക്കും ഞങ്ങളുടെ ഹൃദയം നിറഞ്ഞ ഓണാശംസകൾ. Happy Onam.
Okay. Tirunelveli doctor Agarwal கண் மருத்துவமனை சார்பில் ஓண விழா இன்று அஹ், சிறப்புடன் அஹ், ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அகர்வால் கண் மருத்துவமனையில் வந்து எல்லா விதமான ரீஜனல் ஃபெஸ்டிவல்ஸ் மற்றும் ஆஹ், நாட்டுப்பற்றை மேம்படுத்தக்கூடிய காரியங்களில் வந்து ஒரு ஃப்ரீடம் வந்து கொடுத்து வருகிறோம். இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸும் ஸ்டாஃபும் சேர்ந்து ஆஹ், ஓண திருவிழாவை செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி Pongal, Christmas, Deepavali, Independence Day எல்லாத்துலேயுமே வந்து அவர் அவர்களுடைய ஈடுபாடு இருக்கிறது வந்து மிகவும் பெருமையாக இருக்கிறது. படிப்பும் மருத்துவ சேவையும் மட்டும் இல்லாமல் இப்படி இதர காரியங்கள்லையும் வளர்ந்து வருகிறது வந்து மிகவும் பெருமைக்குரிய ஒரு விஷயமாக கருதுகிறோம்.
சார், நீங்கள் ஒரு ஓணம் விஷயம் சொல்லுங்கள்.
சொல்லுங்க சொல்லுங்கள் சார். இந்த இந்த கேமரா எங்கே பார்த்துக்கோங்க. சொல்லுங்கள் sir.
I I wish you all a very happy Onam, a year filled with prosperity, happiness and good health.
Okay sir.